தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். துணை ஜனாதிபதி பதவிக்கு திமுக எம்பி போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். துணை ஜனாதிபதி பதவிக்கு திமுக எம்பி போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இது அரசியல் காரணங்களுக்காகத்தான் என்று பேசப்படுகிறது. ஆனால் சொந்த காரணங்களுக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததாக தெரிவித்தார். தற்பொழுது அவர் எங்கு இருக்கிறார் என்பதே தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தமிழ்நாட்டை சார்ந்த கோயம்புத்தூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தற்போதைய மகாராஷ்டிரா ஆளுநர், தமிழக பாஜக முன்னாள் தலைவர் CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டுள்ளார். ஏறத்தாழ தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு வெற்றிக்கு தேவையான வாக்குகள் உள்ளன. ஆனால் எதிர்த்து போட்டியிடும் இந்தியா கூட்டணிக்கு போதுமான வாக்குகள் கிடையாது, பலம் கிடையாது, போதுமான எம்பிக்கள் கிடையாது. ஆக இந்தியா கூட்டணி வேட்பாளர் தோல்வி அடைவது உறுதி. ஆனால் போட்டியிட வேண்டிய அவசியத்தில் உள்ளது இந்தியா கூட்டணி. ஆக இந்தியா கூட்டணி ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து தேர்தலில் நிறுத்த முடிவு செய்துள்ளது. இன்றைய தினம் ஆலோசனை நடத்தி வருகிறது. அதில் திமுகவை சார்ந்த ஒரு ராஜ்யசபா எம்பியை துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த முடிவு செய்துள்ளது. திமுகவை சார்ந்த ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை துணை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்த முடிவு செய்துள்ளது. அவர் வேறு யாரும் அல்ல, திருச்சி சிவா. திமுக எம்பியான திருச்சி சிவாவை தேர்தலில் நிறுத்த முடிவு செய்துள்ளது. திருச்சி சிவா துணை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார். இந்த திருச்சி சிவா தற்பொழுது திமுக ராஜ்யசபா குழு தலைவர் பதவியில் உள்ளார். மேலும் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பதவியில் உள்ளார். 1996ஆம் ஆண்டு இவர் புதுக்கோட்டை மக்களவை தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர். கட்சியின் மூத்த தலைவர். இவர் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார். அதாவது தமிழ்நாட்டை சார்ந்த CP Radhakrishnan தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளதால் அவரை எதிர்த்து தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தரையே நிறுத்த இந்தியா கூட்டணி முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் திருச்சி சிவாவை நிறுத்தியுள்ளது. இந்த திருச்சி சிவா யார் என்று சொன்னால், சமீபத்தில், அதாவது ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லி விமான நிலையத்தில் அதிமுக முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினரும் தற்போதைய பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவருமான தூத்துக்குடி முன்னாள் மேயர் சசிகலா புஷ்பாவிடம் அடி வாங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது திருச்சி சிவா அவர்களுக்கும் சசிகலா புஷ்பா அவர்களுக்கும் கள்ள உறவு இருந்ததாக கூறப்படுகிறது, பணப்புழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இருவரும் எதிரெதிர் கட்சிகளில் இருந்தார்கள். ஆனால் இருவரும் நெருக்கமாக இருந்துள்ளார்கள். அந்த சூழ்நிலையில் இருவருடைய உறவுக்கு இடையே விரிசல் ஏற்பட்ட காரணத்தினால் இருவருக்கும் இடையே பகை இருந்தது. அந்த கள்ள உறவு முடிவுக்கு வந்தது. அப்பொழுது டெல்லி விமான நிலையத்துக்கு ஒரே விமான நிலையத்தில் பயணிக்க திருச்சி சிவாவும் வந்தார், சசிகலா புஷ்பாவும் வந்தார். டெல்லி விமான நிலையத்தில் சசிகலா புஷ்பா திருச்சி சிவாவை காலில் இருந்த செருப்பை கழற்றி சிவாவை அடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி சிவா, சசிகலா புஷ்பா அவர்களுடைய நெருக்கமான படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் அந்த படங்களை பார்க்கலாம். திருச்சி சிவாவுடைய மனைவி சமீபத்தில் காலமாகிவிட்டார். ஆக பாலியல் பிரச்சனையில் சிக்கிய திமுக ராஜ்யசபா எம்பியான திருச்சி சிவாவை நிறுத்த இந்தியா கூட்டணி துணை ஜனாதிபதி தேர்தலில் திருச்சி சிவாவை நிறுத்த முடிவு செய்துள்ளது. திருச்சி சிவா துணை ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடுகிறார். ஆனால் தோல்வியடைவது உறுதி.